வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். நம்ம வழக்கமாக லாட்ரினா சிங்கப்பூர் லாட்ரியை பற்றி தான் பார்ப்போம், டோட்டோ ஃபோர் டி அந்த மாதிரி. இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான லாட்ரி பற்றி பார்க்கலாம். அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஐக்கிய அஹ், அரபு அமீரகம் அப்படின்னு இருக்குது. அங்கே வந்து துபாயில் அங்கே வந்து ரீசெண்டாக ஒரு லாட்ரி நடத்தினாங்க. அதாவது eighteenth October two thousand twenty five ஒரு ஜாக்பாட் லாட்ரி நடத்தினாங்க. அதில் முதல் பரிசு வந்து நூறு மில்லியன் திர்ஹாம், நூறு மில்லியன் திர்ஹாம் அவங்களுடைய கரன்சி. இந்திய ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய், two hundred and forty crores rupees. அந்த பரிசை வந்து ஒரே ஆள் வின் பண்ணியிருக்காரு. அதாவது அவர் வந்து இந்தியாவில் இந்தியாவை சேர்ந்தவர் தான். இந்தியாவிலேருந்து அங்கே யூஏஇயில் போய் வேலை செஞ்சிட்ருக்கார், ஒன்றரை வருஷமாக இருக்காராம். அவர் வந்து அஹ், இந்த அஹ், பரிசை வந்து பெரிய பரிசை அவர் ஒரே ஆளாக வின் பண்ணியிருக்காரு. அவருக்கே முழு பரிசு கிடைக்கும், நூறு மில்லியன் திராமும் அவருக்கு கிடைக்கும். அவர் பேர் வந்து அனில்குமார் பொல்லா அப்படின்னு பேர். Anilkumar Bolla Madhavarao Bolla full name. So இவர் வந்து கேரளாலேருந்து வந்தவராம் யூஏஇக்கு. ஆனால் பேரை வச்சு பார்த்தா இவர் தெலுங்கு மாதிரி இருக்குது, ஆந்திரா ஆரிஜின் மாதிரி இருக்குது. அது நம்மளோட கெஸ்ஸு தான் அது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப அதிர்ஷ்டம். ரொம்ப சின்ன வயசு, இருபத்தொம்போது வயசு தான் ஆகுது இவருக்கு. இந்த வயசில் இவ்வளோ மிகப்பெரிய ஒரு தொகையை வந்து அவர் பெருசாக வின் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப பாராட்டு பாராட்டுக்குரிய விஷயந்தான் அது.
My name is uh, Anilkumar Bolla. I'm from India. I have been in U A E more than one and a half year. I felt very lucky to own the first uh, biggest prize in U A E lottery history.
So இப்போ யூஏஇ லாட்ரியில் எக்ஸாக்டாக என்ன சிஸ்டம் தெரியல, ஆனால் ஆறு நம்பர் வருது வின்னிங்க்கு வந்து ஆறு நம்பர் வருது. இவர் வந்து எடுத்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குயிக் பிக்னு சொல்கிறோம் இல்லையா சிங்கப்பூரில், அதே மாதிரி அங்கே வந்து ஈஸி பிக் அப்படின்னு உண்டு. அதாவது மிஷினே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும் டிஜிட்டலாக. அந்த மாதிரி இதில் வந்து அஞ்சு நம்பர் அவர் கேட்டிருக்காரு. அப்புறம் ஒரே ஒரு நம்பர் அவர் கொடுத்துருக்காரு, பதினொன்றுங்கிற நம்பர் மாத்திரம் அவர் கொடுத்துருக்காரு. அதாவது பதினொன்று அவர் ஏன் கொடுத்தாருன்னு அவரே சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து அவருடைய தாயாருடைய பிறந்த மாதமாக அது நவம்பர் மாதம், அதனால் அந்த நம்பர் கொடுத்துருக்காரு. ஸோ அங்கே ப்ராப்ளி இந்த அஞ்சு நம்பர் குயிக் பிக்கும் ஒரு நம்பர் இவங்க செலக்ட் பண்ணி கொடுக்கலாம் போல இருக்குது, அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த ம- எல்லா நம்பர்ஸும் என்ன வின் பண்ணிச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு பத்து பதினொன்று பதினெட்டு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒம்பது. அங்கே இந்த அடிஷ்னல் நம்பர்லாம் இருக்கிற மாதிரி தெரியல. மொத்தமே ஆறு நம்பர் தான், ஏழு பத்து பதினொன்று பதினெட்டு இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது. இந்த நம்பர் எக்ஸாக்டாக அவர் வாங்கியிருக்காரு. அதனால் அவருக்கு வந்து அந்த மிகப்பெரிய பரிசு தொகை கிடச்சிருக்கு.
இந்த வெளிநாடுகளில் நடக்கிற லாட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்படியோ அந்த டிக்கெட் வாங்கினவரை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் ஆனால் கூட அவங்க எப்படியோ கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. சம்டைம்ஸ் அவருடைய ஒப்புதலோடையோ அந்த மாதிரி தெரியல, அவங்க பப்ளிஷும் பண்ணிடுறாங்க டீட்டெயில்ஸை. ஆனால் சிங்கப்பூரில் வந்து அந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஏன்னா வாங்கும்போது நம்ம வந்து எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்க வேணாம், நம்ம பேர் அட்ரஸ் எதுவுமே கொடுக்க வேணாம். ஜஸ்ட்டு கேஷை கொடுத்து ஒன் டாலர் டோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தால் போதும். ஆனால் எப்படி அவங்க வெளிநாடுகளில் வந்து அவங்க ட்ராக் பண்ணுறாங்கன்னு தெரியல நமக்கு. அதுவும் வந்து ஒரு அந்த அந்த நாட்டுக்கு பிரத்யேகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவர் வந்து இந்த பரிசு தொகையை எப்படியெல்லாம் யூஸ் பண்ண போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. அதே நேரம் வந்து அவருக்கு ஒரு இந்த ஹாலிடே போகணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சூப்பர் கார் வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருக்கார் போல இருக்குது. அப்புறம் தன்னுடைய பேரண்ட்ஸை வந்து யூஏகே யூஏஇக்கே கூட்டிகிட்டு போய் அங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி அவங்களுடைய தங்குற மாதிரி பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். இதெல்லாம் ஜென்யூன் ஆசை தான், ஒன்றும் தப்பே கிடையாது. மேலும் இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய் கையில் வந்ததுன்னா நீங்கள் என்னென்னவோ பண்ணலாம். ஸோ அந்த அளவு இவர் வந்து அதை தாம் தூம்னு செலவு பண்ணுற மாதிரி எதுவும் பிளான் பண்ணல. ஏதோ இந்த ஒரு ஹாலிடேக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காரு, ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டல் அந்த மாதிரி. ஸோ மற்றபடி அதை சும்மா ஸ்ப்ளாஷ் பண்ணுற மாதிரி அவர் பிளான் இல்லை அவருக்கு. அதே நேரம் இன்னொரு விஷயமும் கவனிக்கணுங்க. அவர் வந்து இந்த நிறைய சேரிட்டி பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து இந்த பரிசு தொகையிலேருந்து சேரிட்டிக்கு பண்ணுவேன். அது ரொம்ப நல்ல குணம் அது. ஏன்னா சேரிட்டிக்கு பண்ணால் தான் அந்த நீடு இருக்கிறவங்களுக்கு அந்த பணம் போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அது வந்து தனக்கும் ஒரு ஆத்ம திருப்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர்.
Have a plan to uh, donate uh, some of the money uh, to the charity because uh, I believe that a donation will reach reach out to the people who will really require the money. So that gives me the core happiness.
அதே மாதிரி இவர் வந்து மற்றவங்களுக்கு இவர் கொடுக்குற ஆலோசனை என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து வாங்கிட்டே இருங்க டிக்கெட்டை, என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கதவை தட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார் அவர்.
I believe that everything happens for a reason. I suggest each and every player to keep playing, and for sure one day luck will come to you. I was in a shock. I was sitting on the sofa and I'm just feeling that yes, I owned it.
இப்போ அனில்குமார் வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக இருக்காராம், வேலை செஞ்சிட்ருக்கார் போல இருக்கு. ஸோ இப்போ இந்த ஒரு கேள்வி வரும், இந்த பணத்தை வந்து மிகப்பெரிய தொகையாச்சு இது இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய்ங்கிறது. ஸோ அவர் வந்து அதை என்ன பண்ண போகிறார்? ஏன்னா துபாயில் வந்து அதுக்கு டேக்ஸ் கிடையாது போல இருக்கு. அப்படியே முழு தொகை செக்காக கொடுத்துருவாங்க. சிங்கப்பூர் மாதிரி தான், இன்கம் டேக்ஸ் எல்லாம் பிடிக்க மாட்டாங்க.
ஆனால் இந்தியாவில் வந்தால் டேக்ஸ் உண்டு. அதாவது முப்பது பர்சன்ட் இன்கம் டேக்ஸ் பிடிச்சிருவான். அப்புறம் ஃபிஃப்டீன் பர்சன்ட்டோ என்னமோ சர்சார்ஜ்னு ஒன்று போடுறாங்க. அது தவிர இன்னொரு நாலு பர்சன்ட்டோ என்னமோ வந்து இந்த செஸ்ன்னு போடுறாங்க, education and health levy cess அப்படின்னு ஒன்று போடுறாங்க. ஸோ முப்பது பதினஞ்சு நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தொம்போது பர்சன்ட் போயிடும். ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அதாவது இவர் வந்து என்ஆர்ஐ அப்படிங்கிற ஸ்டேட்டஸில் வந்தார்னா இவருக்கு வந்து இந்தியாவில் டேக்ஸ் கிடையாது. துபாயில் எப்படியும் கிடையாது, இந்தியாவிலையும் டேக்ஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா என்ஆர்ஐயாக இருந்தால், அதாவது நூற்றி எண்பத்தி மூணு நாளுக்கு மேலே வெளிநாட்டில் தங்கி இருந்தாக்க they will be called as N R Is, non resident Indians. இதே ஒரு ரெசிடென்ட் இந்தியனாக இருக்கார் வச்சுங்களேன், சப்போஸ் அவர் ஒரு டூரிஸ்ட்டாக போயிருக்காரு, அங்கே அங்கே வாங்கியிருக்காரு, அப்போ இந்த பரிசு விழுந்திருக்குன்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக டேக்ஸ் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் கொண்டுறீங்களோ இல்லையோ இந்தியாவுக்கு கண்டிப்பாக டேக்ஸ் நீங்கள் கட்டி ஆகணும், அதை டிக்ளேர் பண்ணி கட்டி ஆகணும். அந்த மாதிரி ரூல் இருக்கான். அதுக்கப்புறம் இன்னொரு ரூல் பெக்யூலராக இருக்குங்க. அதாவது வெளிநாட்டில் நீங்கள் வின் பண்ணுற லாட்ரியை அந்த ரிசர்வ் பேங்க் சட்டப்படி இந்தியாவுக்கு கொண்டு வர முடியாதான். அது என்னன்னு நமக்கே புரியல. ஆனால் அந்த மாதிரி தான் ரூல் இருக்குங்கிறாங்க ஆடிட்டர்ஸ் எல்லாம். ஸோ இது வந்து நமக்கு புரியல. இப்போ ஒரு டூரிஸ்ட்டாக போகிறாரு, அவர் வாங்குறாரு, அவர் எப்படியும் கொண்டு தானே ஆகணும் இந்தியாவுக்கு, எப்படி வெளிநாட்டில் எப்படி அவர் செலவு பண்ண முடியும்? ஸோ ஏதோ ஒன்று அது ரூல்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அது நமக்கு முழு விவரம் தெரியல. எப்படியோ இவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் கிடச்சது வந்து சின்ன வயசில் இருபத்தொம்போது வயசில் இவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் வந்திருக்கு. இவர் லைஃப் லாங்காக இனிமேல் செட்டில் ஆகிடலாம். இனிமேல் வந்து அவர் எதுவுமே பண்ண வேணாம். அழகாக ஊருக்கே போயிட்டு ஏதாவது ஒரு பெருசாக ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷன் மாதிரி ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி லைட்டாக கன்சல்டன்சி அப்படி இப்படின்னு பண்ணிவிட்டு பொழுது கழிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தான தர்மங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். அதான் இது வந்து இன் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வர்ற வட்டியை வச்சு கூட அவங்க வந்து ரெகுலராக தானம் பண்ணலாம். அசலில் வச்சு கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அதை இன்வெஸ்ட் பண்ணால் வட்டி வரும், அதையே வந்து அவங்க தானத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது அவங்களுக்கு வந்து ஒரு ரெகுலராக பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கும் பயன் கிடைக்கும் இதனால். ஸோ இவர் வந்து நல்லபடியாக வச்சு காப்பாற்றுவார்னு நம்ம நான் நம்புகிறோம். இவருக்கு வந்து நம்மளுடைய நல்வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.